وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ. அல்லாஹ் சோதித்திருக்கிறான். இதற்கு முன்னால் இருந்த சமுதாயத்தை அல்லாஹ் மிகப்பெரிய சோதனைகளிலே ஆட்படுத்தி இருக்கின்றான். ஆம், நெருப்பு குண்டத்திலே 70,000 மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதித்தான். ஒருவருடைய ஈமானும் தடுமாறவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபிர்அவுனை கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தையும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களையும் அல்லாஹ் சோதித்தான். பனி இஸ்ரவேலர்கள் யூதர்களை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களை அல்லாஹ் சோதித்தான். அது போன்ற சோதனையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து உங்களில் உண்மையாளர்கள் யார், உங்களில் பொய்யர்கள் யார் என்று அல்லாஹ் பிரித்து அறியாமல் அப்படியே நீங்கள் விடப்படுவீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? யாரை பார்த்து பேசுகிறான் அல்லாஹ்? யாரை பார்த்து பேசுகிறான்? யாருக்கு முதலாவதாக பேசப்படுகிறது? அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்களை ஏற்றுக்கொண்ட நபி தோழர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். யோசித்து பாருங்கள், சாதாரண சோதனையா? சாதாரண சோதனையா? மனைவிக்கு முன்னால் கணவனை கொடுமைப்படுத்தினார்கள், கணவனுக்கு முன்னால் மனைவியை கொடுமைப்படுத்தினார்கள், பெற்றோர்களுக்கு முன்னால் பிள்ளைகளை கொடுமைப்படுத்தினார்கள், பாலை வனத்துடைய மண்ணிலே போட்டு பொசுக்கினார்கள், நெருப்புகளை எரிய விட்டு அவர்களுடைய முதுகில் உள்ள தோள்கள் எல்லாம் உருகி அந்த நெருப்பை அணைத்து விடும் அளவிற்கு சோதனை, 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 தாங்க முடியாத சோதனை. சஹாபாக்கள் பட்ட சோதனை சாதாரண சோதனை அல்ல, சாதாரண துன்பம் அல்ல. உறவுகளை இழந்தார்கள், ஊரை இழந்தார்கள், மனைவியை இழந்தார்கள், குடும்பத்தார்களை இழந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த சோதனையில் உறுதி கொண்டார்கள், வெற்றி அடைந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்தான் அந்த கூட்டத்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான்? சோதனையில் வெற்றி கண்ட கூட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்தான். ரலியல்லாஹு அன்ஹும். முடிந்தது, அவ்வளவுதான். இவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். சாதாரண வாக்குறுதியா இது? இது நமக்கு எப்ப தெரியும்? நமக்கு எப்ப தெரியும்? எப்ப தெரியும்? மறுமையிலே சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், ஹல் ரதீதும், ஹல் ரதீதும், பொருந்திக் கொண்டீர்களா நீங்கள் இந்த சொர்க்க வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்தேனே? கைஃபமா நர்தா, யா அல்லாஹ் எப்படி பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறாய், இன்பங்களை கொடுத்திருக்கிறாய், நிரந்தர வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாய், எப்படி யா அல்லாஹ் பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? இல்லை, ஒன்றை கொடுக்கிறேன், இன்றைய தினத்திற்கு பிறகு ஃபல அஸ்கது அலைக்கும் பஅதஹு அபதா, உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன், என்னுடைய பொருத்தத்தை உங்களுக்கு நான் விதியாக்குகிறேன் என்று அல்லாஹ் சொர்க்கத்திலே சொல்லும் பொழுதுதான் எனக்கும் உங்களுக்கும் உறுதி. ஆனால் நபித்தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்டவர்கள்? அந்த சோதனையில வெற்றி கொண்டவர்கள். உலகத்தில் வாழும் பொழுது அபூபக்ரின் ஃபில் ஜன்னா ரலியல்லாஹு அன்ஹு, உமரு ஃபில் ஜன்னா ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மானு ஃபில் ஜன்னா, வ அலியு ஃபில் ஜன்னா, சஅதுன் ஃபில் ஜன்னா, வ சயீதுன் ஃபில் ஜன்னா, அபூ தல்ஹா ஃபில் ஜன்னா, முஸ்அபுன் ஃபில் ஜன்னா. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படிப்பட்ட கூட்டம், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டம் இந்த நபித்தோழர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, பயணித்தார்கள் அந்த தோழர்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு பிறகும் பயணித்தார்கள், பயணித்தார்கள், பயணித்தார்கள். நாடுகள் நாடுகளாக, ஊர் ஊராக, கடல் தாண்டி உலகத்துடைய எல்லா மூலைகளையும் சஹாபாக்கள் அடைந்தார்கள். காசுக்காக அல்ல, பணத்திற்காக அல்ல, செல்வத்திற்காக அல்ல, அற்ப உலக வாழ்க்கையை சம்பாதிப்பதற்காக அல்ல அந்த பயணம். இந்த சத்திய பாதையை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக, அதற்காக இந்த சத்திய பாதையில் மக்களை அழைத்து வர வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த பாதைகளை விட்டு நேராக அழைத்து வரப்பட்ட சமூகம், நேரான வழியில் தன்னுடைய சிந்தனையும் கொள்கையையும் அமைத்துக் கொண்ட இந்த சமூகம் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானுடைய சூழ்ச்சி வலையில் விழுந்து தன்னுடைய கொள்கையை மறந்தது, தன்னுடைய வழிகாட்டலை மறந்தது, தன்னுடைய தலைவரை மறந்தது, தன்னுடைய குணத்தை மறந்தது, தன்னுடைய கலாச்சாரத்தை மறந்தது, தன்னுடைய சிந்தனையை மறந்தது. தான் ஏன் படைக்கப்பட்டு இந்த பூமியிலே வாழ்கிறோம் என்ற நோக்கத்தையே மறந்து, இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர மற்ற எல்லோரும்.